வணக்கம். அறிவு பண்பு இல்லாதவங்க கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே வந்து இருக்கும். ஏன்னா வாழ்க்கையில சில பேர், நிறைய பேரை நம்ம சந்திக்கிறோம். ஒரு விஷயம் சொன்னா புரிஞ்சிக்காம வந்து தேவையில்லாம நம்ம கிட்ட சண்டை போடுவாங்க. அதுவும் இல்லாம ஒரு பண்பே இல்லாம நம்மளை அவமானமா தரக்குறைவா பல இடங்கள்ல நடந்திருப்பாங்க. இந்த கேள்வி எல்லாருக்கும் இருக்கக்கூடிய கேள்விதான். இதே கேள்வி வந்து பாத்தீங்கன்னா அக்பருக்கு வந்து ஒரு நாள் இந்த சந்தேகம் வருது. இந்த சந்தேகத்தை வந்து மந்திரி சபையில வந்து அவர் கேட்கிறாரு, அறிவு பண்பு இல்லாதவங்க கிட்ட எப்படி பேசணும் அப்படின்ட்டு. ஒவ்வொரு மந்திரியும் எந்திரிச்சு ஒவ்வொரு விதமான பதில்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எதிலும் அக்பருக்கு வந்து ஒரு திருப்தி ஏற்படலை. கடைசியா பீர்பால் கிட்ட கேட்கிறப்ப பீர்பால் வந்து உங்க கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு வந்து ஒரு மேதாவி தான் சொல்ல முடியும், அந்த மேதாவியை வந்து நான் நாளைக்கு மந்திரி சபை கூட்டு வர்றேன் அப்படின்ட்டு சொல்றாரு. அக்பர் என்ன சொல்றாரு, சரி ஓகே கூட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிடுறாரு. அடுத்த நாள் வந்து ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய ஒருத்தரை போய் பீர்பால் சந்திக்கிறாரு. சந்திச்சு வந்து உனக்கு ஆடு மேய்க்கிற விட ஒரு எளிமையான வேலை வந்து நான் கொடுக்குறேன், செய்றியா அப்படின்ட்டு கேட்கிறாரு. அந்த ஆடு மேய்க்கிறவன் கேட்குறான், ஆடு மேய்க்கிற விட எளிமையான வேலை என்னங்க இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்குறான். இருக்கு, நான் சொல்றேன் செய்றியா அப்படிங்கிறாரு. சரி செய்கிறேன், ஆனால் செஞ்சா எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்ட்டு அவன் கேள்வி கேட்பான். நிறைய பணம் தர்றேன் அப்படிங்கிறாரு. சரி ஓகே அப்படின்னோடனே அந்த ஆடு மேய்க்கிறவனை வந்து ஒரு நல்ல ட்ரெஸ்லாம் போட்டு அவர் மந்திரி சபைக்கு கூட்டு வர்றாரு. கூட்டு வந்து அக்பர் முன்னாடி நிறுத்திட்டு நான் சொன்ன மேதாவி இவர் தான் அப்படின்ட்டு அவரை அறிமுகப்படுத்துறாரு. படுத்தினதுக்கப்புறம் அக்பர் வந்து கேள்வி கேட்கிறாரு, மேதாவி அவர்களே, அறிவு பண்பு இல்லாதவங்க கிட்ட நம்ம எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து முன்வைக்கிறாரு. வச்சோன்னே அவர் ஒண்ணுமே பதில் சொல்ல சும்மாவே நின்றுட்டு இருக்காரு. அக்பர் 2-3 விதமா மாத்தி மாத்தி வேறு வேறு விதமா கேட்கிறாரு. எதுக்குமே பதில் சொல்லாம நின்றுகிட்டே இருக்காரு. திடீர்னு பீர்பால் எந்திரிச்சு கைதட்டுறாரு. கைதட்டினோடனே பீர்பாலை பார்த்து எதுக்கு கைதட்டின அப்படின்னு கேட்கிறப்ப, பாத்தீங்களா மன்னரே, நீங்க கேட்ட கேள்விக்கு எவ்வளவு அருமையா அந்த மேதாவி பதில் சொன்னார் அப்படின்னு சொல்லி சொன்னப்ப அக்பருக்கு கோவம் வந்துச்சு. வந்ததுல இருந்து இவன் ஒண்ணுமே பேசல, அப்புறம் வந்து இவர் பதில் சொன்னாருன்னு சொல்லிட்டு இருக்க, என்னன்னா செவிடு நினைச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறப்ப அதுக்கு விளக்கம் பீர்பால் கொடுப்பாரு. அறிவு பண்பு இல்லாதவர்கள் கிட்ட நீங்க என்னதான் பேசினாலும் அது பிரயோஜனம் இல்லை, அது வந்து நமக்கு எதிர்வினைகள் தான் கொண்டு வரும். அவங்க கிட்ட நம்ம பேச வேண்டிய மொழி மௌனம். அவங்க பேசும்போது அவங்களோட அறிவு அவ்வளவுதான், அவங்களோட பண்பு அவ்வளவுதான் அப்படின்ட்டு மௌனமா நம்ம போயிட்டோம் அப்படின்னா அதுதான் சரியான முறை அப்படிங்கிறதான் இந்த மேதாவி சொன்னாரு. இந்த விஷயம் வந்து நம்ம வாழ்க்கையில பல இடங்கள்ல நம்ம வந்து சந்திச்சிருப்போம். நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்மளை பண்பு இல்லாம தரக்குறைவா பேசுவாங்க. அந்த வார்த்தைகளுக்கு நம்ம வந்து நிறைய ரியாக்ட் பண்ணுவோம், நம்மளும் சண்டை போடுவோம். இது நிறைய எதிர்வினைகளை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தியிருக்கும், நிறைய பிரச்சனைகள் கொண்டு வந்திருக்கும். அதே மாதிரி ஒரு அறிவே இல்லாம சம்மதமே இல்லாம நம்மளை வந்து நிறையா விஷயங்கள் தாக்கியிருப்பாங்க நம்ம வாழ்க்கையில், அதுவும் நடந்திருக்கும். இது எல்லாத்துக்குமே நம்ம வாழ்க்கையில் ரியாக்ட் பண்ணியிருப்போம். ஆக்சுவலாக இந்த விஷயங்களுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணாமல் ஒரு புன்னகையோட, அவங்களோட அறிவு அவ்வளோதான், அவங்க கற்றுக்கிட்ட பண்பு அவ்வளோதான், அவங்க தரம் தாழ்ந்துட்டாங்க அப்படிங்கிறக்காக நம்ம தரம் தாழ்ந்து போகக்கூடாது, நம்மளோட பண்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையில் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாருக்கும் ஒரு நல்ல மனிதனாக நம்மளால் நிச்சயம் இருக்க முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.